நிமிர்ந்து விழும் பூனையின் ரகசியம் தெரியுமா உங்களுக்கு? பூனை ஒரு கியூட் pet மட்டுமல்ல, அழகிலும் அதிசயத்திலும் அது நம்பர் ஒன் தான். இது சாதாரண பூனையா இல்லை இருட்டில் மனிதனை விட பூனை ஆறு மடங்கு தெளிவான பார்க்கும் திறன் கொண்டதாம். பூனை ஒரே நேரத்தில் தூக்கத்திலையும் முழிப்புடனும் இருக்குமா. ஒரு நாளில் பதினாறு மணி நேரம் தூங்கும். ஆனால் எந்த நேரத்திலும் வேட்டையாடக்கு தயாராக இருக்குமா. பூனையின் மூக்கில் உள்ள கோடுகள் வந்து ஒரு கைரேகை மாதிரியா. ஒவ்வொரு பூனைக்கும் ஒவ்வொரு மாதிரியா இருக்குமா. அது ஒரு யூனிக்கான ரேகையா. மெல்லிய நடை, சப்தமின்றி நடப்பது, இதனால் தான் என்னவோ பூனையை சிறந்த வேட்டையாடிகள் என்று சொல்கிறார்கள். எந்த உயரத்திலிருந்து பூனை கீழே விழுந்தாலும் தனது உடலை திருப்பி நிமிர்ந்துதான் விழுமா. பூனையின் உடம்புல இருந்து ஒரு விதமான சத்தம் வரும். பர் பர் என்ற சத்தம்தான் அது. அது மகிழ்ச்சியில் இருக்கும்போதும் அந்த சத்தம் வருமா, துன்பமாக இருக்கும்போதும் சத்தம் வருமா. அது பூனையோட ரிலாக்ஸ் சிக்னலாம். பூனைகள் பூமியின் காந்த அலையை உணர முடியுமா. அதனால்தான் நிலநடுக்கத்துக்கு முன்பே அந்த பூனைகள் எல்லாமே பதட்டமடைகிறதாம். அரபு நாடுகளில் பூனையை புனித விலங்காக கூறுகிறார்களாம். ஜப்பானில் பூனையை வந்து குட் லக் சாம் என்று கூறுகிறார்கள். இந்த வீடியோ யாருக்கெல்லாம் பிடிச்சிருக்குன்னு சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.